Praise the Lord. நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் நல்லவர். இந்த நாளிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் அவர் பன்மடங்கு ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. அந்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஒரு தேவ செய்திக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனுடைய பிள்ளைகள் கவனியுங்கள். லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 24வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நீங்கள் அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பீர்கள் என்று உங்களோடு சொன்னேன். பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன். உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து எடுத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்றால், மற்ற ஜனங்களில் இருந்து நம்மை அவர் வேறு பிரித்த தேவன். மற்ற ஜனங்களிலிருந்து நம்மை பிரித்து எடுத்த தேவன். அப்படியானால் இந்த நாளில் இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். நான் யார் என்றால், என் ஜீவனுள்ள தேவனால் நான் வேறு பிரிக்கப்பட்டவன். என் ஜீவனுள்ள தேவனால் நான் பிரித்து எடுக்கப்பட்டவன். என் ஜீவனுள்ள தேவனால் மற்ற ஜனங்களில் இருந்து என்னை கர்த்தர் பிரித்து எடுத்தவர். ஆகினாலே நான் வேறு பிரிக்கப்பட்டவன் என்கிற அந்த உணர்வு நமக்குள்ளே இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கும் நமக்கும் ஏராளமான வித்தியாசம் உண்டு. அதை இன்னும் தெளிவாக சொல்லப்போனால், ரட்சிக்கப்பட்டவனுக்கும் ரட்சிக்கப்படாதவனுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கும் அபிஷேகம் பண்ணப்படாதவனுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தவங்களுக்கும் ஞானஸ்நானம் எடுக்காதவர்களுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அப்படியானால் நாம் யார் தெரியுமா? வேறு பிரிக்கப்பட்டவர்கள். இந்த எண்ணத்தை ஒரு நாளும் தேவனுடைய பிள்ளைகள் மறந்து போகக்கூடாது. எல்லா சூழ்நிலையிலும் நம்ம சிந்திக்க வேண்டியது, நினைக்க வேண்டியது, சொல்ல வேண்டியது, நடந்து கொள்ள வேண்டியது விதம் எல்லாமே, நான் வேறு பிரிக்கப்பட்டவன், நான் வேறு பிரிக்கப்பட்டவள். கர்த்தர் என்னுடைய குடும்பத்திலே என்னை மட்டும்தான் வேறு பிரித்திருக்கிறார். கர்த்தர் என்னுடைய குடும்பத்தில் என்னை மட்டும்தான் ரட்சித்திருக்கிறார்.
என்னை மட்டும்தான் ரட்சித்திருக்கிறார் என்று சொன்னால் என்ன? நான் என் குடும்பத்திலே ஒரு வித்தியாசமாக வேறு பிரிக்கப்பட்டவன் ஆகினால்தான் கர்த்தர் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார், கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார், கர்த்தர் என்னை பிரித்தெடுத்திருக்கிறார், கர்த்தர் என்னை வேறு பிரித்திருக்கிறார். இந்த எண்ணம் ஒரு நாள் நம்ம மறந்துடவே கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இந்த எண்ணத்தை அப்படியே மறந்துடும் பாருங்க. நம்ம கேட்டால் சொல்லுவோம், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன், ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவோம். ஆனால் நான் வேறு பிரிக்கப்பட்டவன், வேறு பிரிக்கப்பட்டவள் அப்படிங்கிற எண்ணம் நம்மகிட்ட இருக்காது, அதிகமாக இருக்காது. அதனால் அதை சொல்லவும் மாட்டோம் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்கே போனாலும், எந்த இடத்தில் நின்றாலும், ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் நின்றாலும், ஒரு கல்யாண வீட்டிலேயோ அல்லது ஒரு மரண வீட்டிலேயோ நின்றாலும், எந்த இடத்தில் நின்றாலும் தேவனுடைய பிள்ளைகள், அதிலும் வேறு பிரிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். தெரியும், தேவ பிள்ளை கட்டாயம் தெரியும். அதுதான் வேறு பிரிக்கப்பட்டவனுடைய முக்கியமான ஒரு காரியமாக இருக்கும். அதான் வேறு பிரிக்கப்பட்டவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகினால இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்திருப்பீர்களானால், தேவனுக்கு பயந்து நடக்கிற தேவ பிள்ளைகளாக இருப்பீர்களானால், கண்டிப்பாக நீங்கள் யார் தெரியுமா? வேறு பிரிக்கப்பட்டவர்கள். வேறு பிரிக்கப்பட்டவர்கள். இந்த உணர்வு நமக்குள்ளே எப்பவுமே இருக்கணும். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி வேறு பிரிக்கப்பட்டவனுடைய வாழ்க்கையில தான் நிறைய காரியங்கள் நடக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த வேறு பிரிக்கப்பட்டவனுடைய வாழ்க்கையில் சில போராட்டங்கள் உண்டு, பாடுகள் உண்டு, நிந்தனைகள் உண்டு, அவமானங்கள் உண்டு, எல்லாம் உண்டு. அதே நேரத்தில் நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாமே நமக்கு வந்து சேரும் தெய்வ பிள்ளை. அதில் ஒரு குறையும் வராது, ஒரு குறையும் வராது. அநேகர் சொல்லுவாங்க, நான் வேறு பிரிக்கப்பட்டது உண்மைதான் பிரதர், ஆனாலும் பாடுகள் நெருக்கங்கள் தானே எனக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், அபிஷேகம் பண்ணப்பட்டேன், ஆனால் எனக்கு இந்த நெருக்கம் மாறலையே, எனக்கு அந்த பாடுகள் மாறலையே, இந்த வியாதியோடு தான் நான் இருக்கிறேன், என் பலவீனம் மாறலையே, நான் எவ்வளவு அவமானத்தில் இருக்கிறேன், எவ்வளவு தூரம் வெக்கப்பட்டு போயிருக்கிறேன், எல்லாரால் நெருக்கப்பட்டு போயிருக்கிறேன், இப்படியெல்லாம் சொல்லுவார்கள். அவர்கள் யார் என்றால் மற்ற ஜனங்களிலிருந்து உங்களை கர்த்தர் வேறு பிரித்திருக்கிறார். இந்த எண்ணம் நமக்குள்ளே இருக்கணும். அப்படி வேணால் வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு இவ்வளவு பாடுகள் இருந்தாலும் கூடவே கர்த்தர் இருப்பார், கைவிட மாட்டார். அதை மனசிலாக்கிடணும்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியானால் ஒரு வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைக்கு பாடுகள், நெருக்கங்கள், போராட்டம், கண்ணீர், கவலைகள், வியாதிகள், மரணக்கட்டுகள் எல்லாம் வரும். வராதுன்னு சொல்ல முடியாது. எல்லாம் வரும். அவமானங்கள் வரும், அலங்கோலங்கள் வரும். அதே நேரத்தில் நம்மளை கேவலமான வார்த்தைகளால் திட்டுவாங்க, இல்லாத பொல்லாத பழி சொல்லுகள் வரும், எல்லாமே வரும். ஆனாலும் கர்த்தர் என்ன சொல்வார் தெரியுமா? நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். நீ பயப்படாதே, தைரியமா இரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுவார். யாரோடு கர்த்தர் இருப்பார் தெரியுமா? வேறு பிரிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, உன்னோடு கூட தான் கர்த்தர் இருப்பார். நீ படுகிற வேதனைகளில் கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். நீ படுகிற துக்கங்களில், துயரங்களில், வேதனைகளில், கண்ணீர், நெருக்கத்தில், பாடுகளில் உன்னோடு கூட தான் இருப்பார். உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஏனென்றால் கர்த்தர் தான் உன்னை வேறு பிரித்தது, கர்த்தர் தான் உன்னை தெரிந்தெடுத்தது, கர்த்தர் தான் உன்னை அழைத்து எடுத்தது. நீ வா என்று உன்னை அழைத்தவர் கர்த்தர். உன்னிடத்தில் 1000 குற்றங்கள் இருந்தால் உன்னை கைவிட மாட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன்னை அழைத்த தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டார். அதை நீ மறந்துடக்கூடாது. ஆண்டவரே, நான் உண்மை நம்பிதானே வந்தேன். என் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கும்போது என்னை மட்டும்தானே தெரிந்தெடுத்தேன். ஆண்டவரே, நான் தானே ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன். எனக்கு தானே இந்த நெருக்கம், எனக்கு தானே இந்த போராட்டம். என் வீட்டில் எல்லாரும் நல்லா தானே இருக்கிறாங்க, என் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா தானே இருக்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, எனக்கு மட்டும்தானே இந்த நெருக்கம், எனக்கு மட்டும்தான் இந்த பாடுகள், எனக்கு மட்டும்தான் இந்த வேதனைன்னு சொல்லி நீங்கள் புலம்பிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் பயப்படாத தேவ பிள்ளையே, நெருக்கம் யாருக்கு தெரியுமா? கர்த்தர் யாரை அதிகமாய் நேசிக்கிறாரோ அவர்களை சிட்சிக்கிறார் என்று தான் வேதம் சொல்கிறது. அப்படியானால் இந்த சிக்ஷையை நீங்கள் அற்பமாக எண்ணாதீங்க, இந்த பாடுகளை அற்பமாக எண்ணாதீங்க. இந்த பாடுகளின் முடிவிலே ஒரு பயங்கரமான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்காக வைத்திருப்பார். அந்த ஆசீர்வாதத்தை அடைவதற்கு முன்பதாகவே சில நெருக்கங்கள் வந்துதான் ஆகும், சில போராட்டங்கள் வந்துதான் ஆகும். யாருக்கென்றால் வேறு பிரிக்கப்பட்ட தேவ பிள்ளைக்கு, வேறு பிரிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளைக்கு கட்டாய நெருக்கம் வந்துதான் ஆகும். ஆனால் அதே நேரத்தில் அந்த நெருக்கம் முடிந்த அடுத்த செகண்டில் ஒரு பெரிதான ஆசீர்வாதமும் நன்மையும் தேவன் தந்தே ஆகும் தேவ பிள்ளையே. ஏனென்றால் நீ பட்ட அவமானத்துக்கு, வேதனைகளுக்கு, கண்ணீர்களுக்கு, பாடுகளுக்கு, நெருக்கங்களுக்கு பதிலாய் கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை உனக்கு வாழ்க்கையில் வைத்திருப்பார். ஒருவேளை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டிருக்க தேவ பிள்ளையே, நீங்க நினைக்கலாம், நானும் இப்படித்தானே வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறேன், ஆண்டவர் அறியாத குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தேன், அல்லது பாரம்பரிய குடும்பத்தில் தான் இருந்தேன், இயேசுவை அறிந்தும் அறியாமல் தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ நான் இயேசுவால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன், ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறேன், எனக்கு தானே இந்த பாடுகள், எனக்கு தானே இந்த நெருக்கம் என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டே இருக்கலாம். வேதனையோடு இருக்கலாம், அல்லது கவலையோடு இருக்கலாம். தேவ பிள்ளையே, கவலைப்படாதீங்க. இதுவரை நடத்திட்டார்ல, இதுவரை நடத்திட்டார்ல, இன்னமும் நடத்துவார் பாருங்க. அந்த பாடுகள், அந்த வேதனை எல்லாம் அதி சீக்கிரத்தில் உங்க வாழ்க்கையில் நீங்கிரும் தேவ பிள்ளையே. கடைசி வரை அந்த பாடுகள் வழியாக தான் நீ வரணும் என்று சொல்லி தேவன் அனுமதி கொடுக்க மாட்டார். லேசான உபத்திரம் அது சீக்கிரத்திலே நீங்கிரும், கலங்காதே. ஒருவேளை என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவ பிள்ளையை, உங்க வாழ்க்கையில உபத்திரத்தின் வழியா வருகிறீர்களா? அவமானத்தின் வழியா வருகிறீர்களா? அலங்கோலத்தின் வழியா வருகிறீங்களா? கஷ்டத்தில், கடன் பாரத்தில் வந்துட்டு இருக்கிறீங்களா? லோன் கட்ட முடியாமல் இருக்கிறீங்களா? வாங்கின பணம் கொடுக்க முடியாம அப்படி தயங்கி போய் இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. தேவன் எல்லாவற்றுக்கும் ஒரு வழிவாசலை திறந்து வைப்பார். கர்த்தர் ஸ்தோத்திரம். அருமையான தேவச்சனமே, இப்பொழுது நீங்க நினைக்கலாம், நான் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தும் எனக்கு இந்த பாடுகள் நீங்களையே, இந்த வியாதி என்னை விட்டு விலகலையே, இந்த போராட்டம் என்னை விட்டு விலகலையே, ஆண்டவரே நான் தானே என் குடும்பத்தில் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அபிஷேகம் பண்ணப்பட்டு, எனக்கு தானே இந்த நெருக்கம், எனக்கு தான் இந்த அவமானம், எனக்கு தான் இந்த வேதனை என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். கலங்கா தேவ பிள்ளையே, தேவனை அறியாதபடிக்கு, தேவனுடைய சித்தம் இல்லாதபடிக்கு உன் தலையிலிருந்து ஒரு முடியும் கீழே விழாது என்பதை மட்டும் நீ புரிந்து கொள். உன் தலையிலிருந்து ஒரு முடியும் கீழே விழாது தேவ பிள்ளையே. அப்படி விழுகிறது என்று சொன்னால் தேவனை அறிந்துதான் உனக்கு விழும். அப்படியானால் உன் பாடுகளை குறித்து அறியாதவரா? உன் வேதனை குறித்து அறியாதவரா? நீ இருக்கிற அந்த அவமானத்தை குறித்து அறியாதவரா? எல்லாம் அறிந்த தேவன் தான் சொல்கிறார். எல்லாம் அறிந்த தேவன் தான் சொல்கிறார், நான் ஆக்கு உன்னை வேறு பிரித்திருக்கிறேன், நீ அதை மறந்துடாத, நீ அதை மறந்துடாத. ஏனென்றால் வேறு பிரித்த தேவன், வேதாகமத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கிற பொழுது எத்தனையோ தேவ பிள்ளைகளை வேறு பிரித்த என் தேவன், அவர்களுக்கு பாடுகள் இருந்த போதிலும், பிரச்சனைகள் இருந்த போதிலும், போராட்டங்கள் நெருக்கங்கள் இருந்த போதிலும் கூடவே இருந்து தப்புவித்து அத்தனை பேரையும் உயர்த்தின அதே தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறபடியினாலே தெளிவா சொல்லுகிறேன், இந்த நெருக்கம் உங்களுக்கு சீக்கிரமாய் முடிய போகிறது. இந்த பாடுகள் உங்களுக்கு சீக்கிரமாய் முடிய போகிறது. ஒரு பெரிதான ஆசீர்வாதமும் நன்மையும் உங்களுக்காக காத்திருக்க போகிறது.
ஒரு பெரிதான ஆசீர்வாதமும் நன்மையும் சீக்கிரத்தில் உங்க கையில் வந்து சேரும் தேவ பிள்ளையே. அப்பொழுதுதான் நீ நினைப்ப, இந்த பாடுகள் வந்தது எனக்கு நல்லது, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால தான் நான் உம்முடைய பிரமாணத்தை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி தேவ மனுஷன் சொன்னது போல உன் வாயிலிருந்து சில வார்த்தைகள் நன்மையாய் இனி வரப்போகிறது. ஆண்டவர் எனக்கு இந்த பாடுகள் வழியாக என்னை, என் கர்த்தர் என்னை இந்த பாடுகள் வழியாக கொண்டு வந்ததுக்காக ஸ்தோத்திரம், இந்த நெருக்கத்தின் வழியாக கொண்டு வந்ததுக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி நீ மனதார சொல்லக்கூடிய ஒரு நாள் வரப்போகிறது. அதுவரை கொஞ்சம் பொறுமையா இருங்கள். அதுவரை கொஞ்சம் இந்த பாடுகள் வழியா வந்தது நினைத்து சங்கடப்படாதீங்க, சங்கடப்படாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. கர்த்தர் சீக்கிரத்தில் இந்த பாடுகளை நீக்குவார், இந்த வேதனை நீக்குவார், உன் கண்ணீரை விலக்குவார், உன் காரியத்தை ஜெயமாக்கி தருவார். அந்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அன்பான தேவச்சனமே, எனக்கு தெரிந்த ஒரு நல்ல சகோதரி ஒருத்தி இருக்கிறாள். அவளை சிறு வயது முதலாகவே நான் வழி நடத்த வேண்டிய ஒரு பொறுப்பு என்னிடத்தில் வந்து சேர்ந்தது. இந்த வாலிப வயதிலே அவளை ஆண்டவருக்குள்ளாக வழி நடத்தி வந்தேன். அந்த தங்கச்சியும் நல்லபடியாய் ஆண்டவருக்குள்ளாக வந்தாள். சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டாள், ஞானஸ்நானம் எடுத்தாள், கர்த்தருடைய பந்தியில கலந்து கொண்டு தேவனுக்கு பிரியமாய் வாழ ஆரம்பித்தாள். ஏற்ற நாள் வந்தது. குடும்பம் கொஞ்சம் கஷ்டமான குடும்பம் ஆகினாலே அவளுக்கு நல்ல ஒரு திருமணம் பண்ண வேண்டும் என்று அவளை திருமணம் பண்ணி கொடுத்தார்கள். அந்த திருமணம் பண்ணி கொடுத்த இடம் எப்படிப்பட்ட இடம் என்றால், ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பத்திலே விக்கிரக ஆராதனை வணங்கக்கூடிய ஒரு இடத்திலே திருமணம் பண்ணி கொடுத்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த இடத்திலே இவளுக்கு பயங்கரமான நெருக்கம். செபிக்க முடியாது, துதிக்க முடியாது, பாட முடியாது, தேவனுடைய ஆலயத்துக்கு போக முடியாது, பைபிள் வாசிக்க முடியாது, இப்படியெல்லாம் பலவிதமான நெருக்கம் இருந்தது. அதே நேரத்தில் ஒரு பைபிள் வைத்திருந்தாள், புதிய ஏற்பாடு. அந்த புதிய ஏற்பாடை கண்டதும் ஒரு நாள் அதை வாங்கி கிழிச்சு எறிஞ்சிட்டாங்க. நீ இந்த வீட்டுக்குள்ளே இருக்குதா இருந்தால் நீ பைபிள் வாசிக்கக்கூடாது, எதையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லி, துதிக்கக்கூடாது, ஜெபிக்கக்கூடாது, பாடக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமான கண்டிஷன்லாம் போட்டு அந்த பிள்ளையை கொடுமைக்குள்ளா ஆளாக்கினார்கள். ஆனால் அடிக்கடி ஃபோன் பண்ணி சொல்வாள், பாஸ்டர் எனக்கு இப்படி இருக்கிறது, என் சூழ்நிலை இப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறதுன்னு சொன்னாள். நானும் என்னால் முடிந்த அளவுக்கு தேவ சமூகத்தில் ஜெபித்து ஜெபித்து அவளுக்கு விசுவாச வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருந்தேன். விசுவாச வார்த்தையை சொல்லிக்கிட்டே வந்தேன். நாட்கள் கடந்தன. அவள் ஆண்டவரை விட்டு பின்வாங்கிறதுக்குள்ள நிலைமையெல்லாம் வந்தது. சாக போயிட்டாள். இனி உயிரோடு இருக்கக்கூடாது, வாழ்வு முடிஞ்சு அப்படின்னு சொல்லி சாக போனாள். ஆனாலும் கர்த்தர் அவளை மறுபடியும் கொண்டு வந்தார். அப்ப நான் அடிக்கடி சொல்லுவேன், தங்கச்சி நீ யார் தெரியுமா? நீ வேறு பிரிக்கப்பட்டவள்.
கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவள். பாடுகள் உனக்கு கொஞ்சம் காலம்தான், அதுக்கு பிறகு எல்லாமே உனக்கு நன்மையாய் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்வேன். அருமையான தேவச்சனமே, காலங்கள் கடந்தன. அவளுக்கு 2 ஆண் குழந்தைகளை கர்த்தர் கொடுத்தார். சின்ன பிள்ளைகள். அவளுடைய வாஞ்சை முழுவதும் என்ன? எப்படியாகிலும் நான் கஷ்டப்பட்டது போல என் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது, நான் சத்தியத்தை லேட்டாகி அறிந்தது போல என் பிள்ளைகள் லேட்டாகி அறியக்கூடாது, காலங்கள் கடந்து அறியக்கூடாது, சீக்கிரமாய் என் பிள்ளைகளும் சத்திய வசனத்தை அறிந்து கொள்ள வேண்டும், சத்திய வசனத்துக்குள் நிலைத்து நிற்க வேண்டும், சத்திய உபதேசத்துக்குள் என் பிள்ளைகள் வளர வேண்டும் என்கிற வாஞ்சையும் தாகமும் அந்த தங்கச்சிக்கு அதிகமாய் இருந்தது. ஆனால் பைபிள் இல்லை, வசனத்தை சொல்லிக் கொடுக்க வழி தெரியல. அப்படிப்பட்டதான சூழ்நிலை இருக்கும் பொழுதுதான் மறுபடியும் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுகிறாள், அண்ணா, என் பிள்ளைகளுக்கு சத்திய வசனத்தை சொல்லிக் கொடுக்க எனக்கு பைபிள் இல்லை, இருந்த பைபிளும் கிழிச்சிட்டாங்க, நான் எப்படி சொல்லிக் கொடுக்கணும் எனக்கும் தெரியல, அந்த அளவுக்கு எனக்கும் அறிவில்லை, நான் எப்படி அண்ணா சொல்லிக் கொடுக்குதுன்னு சொல்லி கேட்கும்போது எனக்குள்ள ஒரு சின்ன நினைவு வந்தது. பெரிய கலாண்டர் கிடக்கும் பாருங்க, அதில் வந்து ஒவ்வொரு டேட்லையும் சின்ன சின்ன வசனங்கள் எழுதியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட கலாண்டர் எனக்கு தெரிந்தது. அப்போ நான் சொன்னேன், தங்கச்சி, நான் அந்த கலாண்டரை உனக்கு வாங்கி தாரேன், நீ இதில் சின்ன சின்ன வசனங்கள்லாம் இருக்கும், அதை உன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு என்று சொன்னேன். சரி அண்ணா என்று சொல்லி அந்த கலாண்டரை வாங்கி கொடுத்தேன் பாருங்க. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே அந்த கணவன் எழும்பதற்கு முன்பதாகவே தன் பிள்ளைகளை எழுப்பி வைத்து அந்த வசனத்தை சொல்லிக் கொடுத்துட்டே வந்துட்டாள். மக்களே, இதெல்லாம் படிங்க படிங்கன்னு சொல்லி அந்த வசனத்தை சொல்லிக்கொண்டே வந்தாள். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே அந்த கலாண்டர் கிடக்கிறது, அது தொங்கிட்டு தான் இருக்குது பாருங்க. ஆனாலும் அவனுடைய கண்ணுக்கு எப்படி தெரியுமா, அது கலாண்டர். அவன் டெய்லி பார்த்துட்டு தான் போறான் கலாண்டர். ஆனால் உள்ள கிடக்கிற வசனம் ஒண்ணுமே அவனுக்கு தெரியல. காபால சந்தர தூரபால சபதரபா. அதுதான் வேறு பிரிக்கப்பட்டவனுக்காக கர்த்தர் செய்கிற பெரிய காரியம். அது அவனுடைய கண்களுக்கு அந்த கலண்டரில் கிடக்கிற வசனம் தெரியவே இல்லை. கலண்டர் தான் நினைச்சிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான் பாருங்க. ஆனால் அந்த தங்கச்சி செஞ்ச உபகாரம் என்ன? தன் பிள்ளைகளுக்கு அந்த வசனத்தை, கலண்டரில் உள்ள வசனத்தை சொல்லி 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 கொடுத்துட்டாள். பிள்ளைகளை அப்படியே ஆவிக்குரிய பாதையில கொண்டு வந்தாள். அதில் முக்கியமான ஒரு பகுதி என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் செலவுக்கு 20 ரூபா தான் கொடுப்பான் பாருங்க. அந்த 20 ரூபா வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. பசியும் பட்டினியுமா இருந்தாள், பசியும் பட்டினியுமா தான் இருந்தாள். என் அன்பின் தேவச்சனமே, ஆனால் அவ்வளவற்றையும் தாங்கி கொண்டு கர்த்தருக்காக வைராக்கியம் இருக்கும் போது நான் அடிக்கடி சொல்வேன், தங்கச்சி நீ ஒன்று மாத்திரம் மறந்துடாத, இந்த உபத்திரவம் சீக்கிரமாய் மாறும், இந்த உபத்திரவம் சீக்கிரமாய் மாறும். காரணம் என்ன? நீ வேறு பிரிக்கப்பட்டவள்.
நீ வேறு பிரிக்கப்பட்டவள். கர்த்தர் உன்னை எதற்காக வேறு பிரித்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற வரையிலும் அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன், பயப்படாதே என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் பயப்படாதே, ஏற்ற நாள் வரும், கட்டாயம் உன் கண்ணீருக்கு ஒரு பதில் வரும் என்று சொன்னேன். நாட்கள் கடந்தன, வருஷங்கள் கடந்தன. என் அன்பின் தேவ ஜனமே, அவளை நான் மறுபடியுமாய் சந்தித்த போது, பல வருஷத்துக்கு பிறகு சந்தித்தேன். இடையில சந்திக்கவே முடியாத சூழ்நிலை வந்தது. பல வருஷத்துக்கு பிறகு சந்தித்த போது அவள் சந்தோஷமா சொன்னாள், பாஸ்டர் நான் நல்லா இருக்கேன் பாஸ்டர், நான் இப்பொழுது ஒரு காலேஜில் வேலை பார்க்குறேன் பாஸ்டர், இப்போ எனக்கு கை நிறைய சம்பளம் வருது பாஸ்டர், நானும் என் பிள்ளைகளும் சுகமாக இருக்கிறோம் என்று சொன்னாள். அப்போ நான் கேட்டேன், உன் பையங்க எப்படி இருக்கிறான்? ரெண்டு பிள்ளைகளுக்கு அன்றைக்கு சின்ன வயசுல நீ ஆண்டவரை பற்றி இந்த கலாண்டோட வசனத்தை வைத்து நீ சொல்லி கொடுத்தியே, பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டபோது அவள் சொன்னாள், என் பிள்ளைகள் இன்றைக்கு ஆவிக்குரிய பாதையிலே கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறாங்கண்ணா என்று சொன்னாள். என் அன்பின் தேவச்சனமே, என் அன்பின் தேவச்சனமே, அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், அவள் வேறு பிரிக்கப்பட்டவள். அவள் வேறு பிரிக்கப்பட்டவள், ஒருபோதும் கைவிட மாட்டார். கடைசியாக சொன்னாள், அண்ணா இப்பொழுது என்னுடைய கணவர் கூட என்னை பழையது போல கொடுமைப்படுத்த மாட்டார், பழையது போல கொடுமைப்படுத்த மாட்டார். நான் இப்பொழுது தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறேன், என் பிள்ளைகள் ஆலயத்துக்கு வராங்க, ஒண்ணுமே சொல்ல மாட்டார். அதே போல எங்க மாமியும் கொடூரமாய் என்னை நடத்தினார்கள், இப்பொழுது அவங்களும் அடங்கிட்டாங்கன்னா, அவங்களும் அடங்கிட்டாங்க. நான் இப்ப விடுதலையோடு என் தேவனை ஆராதிக்கிறேன் என்று சொன்னாள். என் அன்பின் தேவச்சனமே, அந்த சகோதரிக்கு செய்த ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? அவள் யார் தெரியுமா? கர்த்தரால் வேறு பிரிக்கப்பட்டவள். அந்த பாடுகள் வழியாக அவள் கடந்து வர வேண்டிய தேவ சித்தமாக இருந்திருக்கிறது. அந்த பாடுகள் கொஞ்ச காலம்தான் முடிந்தது. இப்பொழுது விடுதலையோடு தேவனை ஆராதிக்கவும், விடுதலையோடு தேவனை துதிக்கவும், தேவனை மகிமைப்படுத்தவும், பிள்ளைகள் கர்த்தருக்குள்ள வளரவும் கர்த்தர் கிருபை செய்துட்டாரே. உங்களுக்கு செய்ய மாட்டாரா? கர்த்தர் சொல்லார், நான் மற்ற ஜனங்களிலிருந்து உன்னை நான் வேறு பிரித்திருக்கிறேன், மற்ற ஜனங்களிலிருந்து உன்னை நான் பிரித்தெடுத்திருக்கிறேன். எப்படி கைவிடுவார்? எப்படி கைவிடுவார்? பயப்படாது தேவ பிள்ளையே. ஒருவேளை இதே சூழ்நிலையில் நீங்க இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், பயப்படாதே, உன்னை வேறு பிரித்து உன்னை பிரித்து எடுத்த தேவன் ஒருபோதும் கைவிட மாட்டார். உன்னை பிரித்தெடுத்த தேவன் கைவிட மாட்டார், உன்னோடு கூட தான் இருப்பார். இப்ப இருக்கிற பாடுகளை வேதனைகளை கண்டு சோர்ந்துடாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும்படியாகத்தான் வைத்திருக்கிறார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேத பகுதியில் நீங்கள் வாசித்து பார்த்தால் சவுல் என்கிற ஒரு தேவ மனுஷன் இருந்தான். அந்த தேவ மனுஷனை கர்த்தர் ஒரு நாள் சந்தித்தார்.
சந்தித்த உடனே அவனுடைய எண்ணங்கள், சிந்தைகள், நினைவுகள் எல்லாம் மாறுது பாருங்க. அதுதான் வேறு பிரிக்கப்பட்டவன். வேறு பிரிக்கப்பட்டவனுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவ ஜனமே, வேறு பிரிக்கப்பட்ட தேவ பிள்ளையுடைய நிலைமை எப்படி தெரியுமா இருக்கும்? அவனுடைய எண்ணங்கள் மாறும், சிந்தைகள் மாறும், நினைவுகள் மாறும், பேச்சுகள் மாறும், ஸ்டைல் எல்லாமே மாறிடும். அவன் யார் என்றால் வேறு பிரிக்கப்பட்டவன். அவன் வேறு பிரிக்கப்பட்டவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதத்திலே சவுல் என்கிறதான உன்னதமான தேவ மனுஷன் இருக்கிறார். அவரை என் இயேசு சந்தித்தார். சந்தித்த உடனே எண்ணங்கள் மாறுது, சிந்தைகள் மாறுது, நினைவுகள் மாறுது, பேச்சு மாறுது, இப்ப கேள்வியே மாறுது பாருங்க. இவன் கேட்கிறான், சந்திக்கப்பட்டவன் அடுத்தது கேள்வி கேட்கிறான், ஆண்டவரே நீர் யார் என்று கேட்கிறான் பாருங்க. இந்த கேள்விக்கு தேவன் பதிலும் கொடுக்கிறார். அதான் பெரிய கிருபை. வேறு பிரிக்கப்பட்ட தேவ பிள்ளைக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். நீங்க என்ன கேள்விகளை கேட்கிறீர்களோ அதற்கு என் தேவன் உங்களுக்கு பதில் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். பதில் கொடுக்காம இருக்க மாட்டார். தேவ பிள்ளைகள் பயப்படாதீங்க. தேவ சமூகத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, அதுக்கு ஒரு பதில் உங்களுக்கு கட்டாயம் வரும். இங்கே சவுல் என்கிற தேவ மனுஷன் ஆண்டவரிடத்தில் கேட்கிற, ஆண்டவரே நீர் யார் என்று சொல்லி கேட்டவுடனே தன்னை சரியா சொல்லுகிறார். நீர் துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான்ங்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான் சொன்ன உடனே அடுத்த அடி அவன் கேட்கிறான் பாருங்க, அப்படியானால் நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன் என்று சொல்லி கேட்டான். யார் அவன் தெரியுமா? வேறு பிரிக்கப்பட்டவன். என்றைக்கு இயேசு சாமியினால் தொடப்பட்டுட்டானோ அவன் அப்பொழுது வேறு பிரிக்கப்படுகிறான். அடுத்த கேள்வி அவன் கேட்கிறான், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? உடனே அதுக்கு கர்த்தரே பதில் கொடுத்தார். சவுலே எழும்பு, பட்டணத்துக்குள்ளே போ. அட்ரஸ் தெளிவாக கொடுக்கிறார் பாருங்க. பட்டணத்துக்குள்ளே போ, அங்கே ஒரு தேவ மனுஷன் இருக்கிறான், அவன் பெயர் அனனியா, போய் அவனை தேடி கண்டுபிடிச்சு அங்கே போய் சேர்ந்துக்க, மிச்சத்தில் உள்ளதெல்லாம் மீதி உள்ள எல்லா காரியத்தையும் அவன் பார்த்துடுவான்னு சொல்லிட்டார் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியானால் யாருக்கு சொல்றார் தெரியுமா? வேறு பிரிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளைக்கு கர்த்தர் தெளிவா பேசுவார், தெளிவா பேசுவார். நீங்க பயந்து போய் இருக்கிறீங்க. நீங்க வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளை இன்னும் கேட்க வேண்டியது தேவ சமூகத்தில் கேட்கல. எதை எதையெல்லாமோ கேட்கிறீங்க, ஆனா கேட்க வேண்டிய காரியத்தை இன்னும் நீங்க கேட்கல பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலக பிரகாரம் என்ன என்ன காரியங்கள்லாம் கேட்கணுமோ அத்தனை காரியத்தை நீங்க கேட்கிறீங்க. ஆனா ஆவிக்குரிய சிந்தையில எந்த கேள்வியும் கேட்டது மாதிரி தெரியல. அநேக தேவ பிள்ளைகள் கேட்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் கேட்காமலே இருக்கிறாங்க பாருங்க. இவன் கேட்கிறாமல்ல, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன்னு கேட்டாமல, என்னைக்காவது நம்ம கேட்டிருக்கிறோமா? ரட்சிக்கப்பட்டோம், அபிஷேகம் பண்ணப்பட்டோம், ஞானஸ்தானம் எடுத்தோம், நான் வேறு பிரிக்கப்பட்டவன் சொன்னாலும், ஆண்டவர் என்னை எதற்கு வேறு பிரித்தீர்? என் குடும்பத்தில் இத்தனை பேர் இருக்கும்போது என்னை மட்டும் எதுக்கு பிரித்தெடுத்தீர்? என்னை மட்டும் எதுக்கு தெரிந்து கொண்டீர்? என்ன ரகசியப்பா? அப்படியா நான் உமக்காக என்ன செய்யணும்? என்னைக்காவது கேட்டிருக்கிறோமா? இல்லை. நமக்கு அந்த சிந்தை இல்லை, அந்த சிந்தை இல்லை. வேறு பிரிக்கப்பட்டவனாக இருந்தால் அல்லது வேறு பிரிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளையாக இருந்தால் இந்த சிந்தை நமக்கு வேணும், இந்த சிந்தை வேண்டும். உங்களை சாதாரணமாக தேவன் வேறு பிரிக்கல, ஏதோ ஒரு நோக்கத்துக்காக வேறு பிரிக்கிறார். உங்க குடும்பத்திலிருந்து உங்களை மட்டும் தனியாக பிரித்தெடுக்கிறார் என்றால், உங்களை மட்டும் தெரிந்து கொண்டார் என்றால், ஏதோ ஒரு நோக்கம் உங்களை கொண்டு செய்ய போகிறார், ஏதோ ஒரு காரியம் உங்களை கொண்டு வைத்திருக்கிறார், ஏதோ ஒரு காரியம் உங்களை கொண்டு செய்ய போகிறார். என் அன்பின் தேவச்சனமே, அதை புரியாம எனக்கு அதைத்தாரு இதைத்தாரு அதைத்தாரு இதைத்தாருன்னு சொல்லி எல்லாமே கேட்கிறோம். கேட்க முடியும் நம்ம கேட்கல பார்த்தீங்களா? ஆனால் சவுல் கேட்டுட்டான். சவுல் கேட்டவன் கரெக்டாக பதிலை கொடுத்தார், கரெக்டாக பதிலை கொடுத்தார். என் அன்பின் தேவச்சனமே, இந்த நாளிலே நீங்களும் கேட்க வேண்டிய காரியத்தை கேளுங்க. என்னை எதற்கப்பா வேறு பிரித்தீர்? என்னை எதுக்கப்பா தெரிந்து கொண்டீர்? என்னை எதற்காக என் குடும்பத்திலிருந்து பிரித்தெடுத்தீர்? இந்த கேள்வி நீங்க கேட்டு பாருங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு பதில் தருவார், பதில் தருவார். அந்த பதிலை தெளிவா கேளுங்க. அந்த பதிலை தெளிவா கேட்டு அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நீங்க செய்யுங்க. நீங்க எதிர்பார்த்ததை விடவும் மேலான நன்மையை கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். உங்கள் காரியம் சக்சஸ் ஆகிரும். நீங்க எதிர்பார்த்ததை விட மேலான நன்மைகளை கர்த்தர் செய்வார், கைவிட மாட்டார். ஏனென்றால் சவுல் என்கிற தேவ மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டான், அதன்படி செய்தான், எடுத்து பயன்படுத்தினார். முடிவிலே சொன்னான், நான் அல்ல, கிறிஸ்து என்னில் வாழ்கிறார் என்று சொன்னான். என் அன்பின் தேவச்சனமே, அவன் யார் தெரியுமா? வேறு பிரிக்கப்பட்டவன். இன்றைக்கு நீங்களும் நானும் வேறு பிரிக்கப்பட்டது உண்மையானால், கர்த்தர் உங்களை கொண்டு ஏதோ ஒரு திட்டத்தை வைத்திருப்பது உண்மையானால், அந்த திட்டத்தை நீங்கள் அறியும்படியாக தேவ சமூகத்தில் ஜெபிங்க. அந்த நோக்கம் என்னன்னு சொல்லி உங்களுக்கு புரியாம இருக்கலாம். தேவ சமூகத்தில் ஜெபிங்க, அந்த நோக்கத்தையும் தெரியப்படுத்துவார். அதை கேட்டு அதன்படி செய்யுங்க. எல்லா காரியம் சக்சஸ் ஆகும். எல்லா காரியத்தையும் கர்த்தர் வெற்றியாக்கி தருவார். அதுவரையில் கர்த்தர் சொல்கிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவது இல்லை என்று சொல்கிறார். அந்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கண்களை மூடி ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் உமது அன்பின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, யாரையெல்லாம் நீர் வேறு பிரித்தீரோ அவர்களை ஒருபோது நீர் கைவிட்டது இல்லை.
கைவிடப் போகிறதும் இல்லை. ஆகினால் இந்த நாளிலே தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் யாரெல்லாம் வேறு பிரிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் உள்ளத்தில் பேசுங்கப்பா, அவர்களோடு நீங்கள் பேசுங்கப்பா. அவர்கள் என்னென்ன காரியங்களை உங்கள் சமூகத்தில் கேட்கிறார்களோ அந்த கேள்விகளுக்கு எல்லாவற்றுக்கும் நீங்கள் பதில் கொடுத்து அவங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தடைகளை எடுத்து போடும், காரியங்களை ஜெயமாக்கித்தார். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. கலங்கா தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென்.